பின்னாடி நாடுகள் வந்து தன்னுடைய எல்லைகளை வந்து வரைந்து தமக்கான சுதந்திரத்தை வந்து அறிவிக்கிறாங்க. இருந்தாலும் இந்த மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பாவின் மைய பகுதிகளில் உள்ள மக்கள் வந்து தாங்கள் எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு தெரியாத ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளவும் படுறாங்க. தான் வாழ்கின்ற நாட்டின் எல்லைகள் என்னவா இருக்கும் அப்படின்னு அவங்க தெளிவாக தெரிந்து கொள்றதுக்கே ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாங்க. பல்வேறு தேசிய இயக்கங்களுக்கு இடையே வந்து சிறிய சிறிய போர்கள் வந்து நடக்குது. பிற பிரதேசங்களில் வந்து கைப்பற்றவும் முயல்றாங்க. கலையிலையும் அறிவியல்லையும் செழித்திருந்த மறுமலர்ச்சி காலத்தில் மலர்ந்த பல எழுத்தாளர்கள், கலைஞர்கள், கவிஞர்கள், அறிவியலாளர்கள், கண்டுபிடிப்பாளர்கள் என தனது விலை இல்லாத செல்வங்களை வந்து ஐரோப்பா வந்து பறிகொடுக்கவும் செய்யுது. ஒவ்வொரு ஐரோப்பிய நாடும் லட்சக்கணக்கான உயிர் சேதத்தை வந்து பார்க்குறாங்க. தந்தையை இழந்த குழந்தைகளின் எண்ணிக்கை வந்து அதிகமாகுது. வீட்டின் பொருளாதார இதை சூழலை வந்து அந்த பெண்கள் தலையில் வந்து.